வணக்கம், நான் உங்கள் மோகனா. வெள்ளிக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ பார்க்க போகிறது என்னன்னா உலக பொது அறிவு பார்க்க போகிறது. குட்டீஸ் எல்லாம் வந்துட்டீங்களா? இந்தியாவின் முதன்மையானவர்களை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக உரையை தயாரித்தவர் யார்? நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகவுரையை தயாரித்தவர் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். யாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையை தயாரித்தவர் ஜவஹர்லால் நேரு. சரியா? அடுத்தது பார்க்கலாம். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? செகண்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார் சொல்லவா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டாக்டர் ராஜேந்திர பிரசாத். சரி, ஓகே. அடுத்தது மூணாவது பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் பிரதமர் யார் சொல்லவா? பண்டிட் ஜவஹர்லால் நேரு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லவா? இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அவர்கள். அடுத்தது பார்க்கலாம். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார் சொல்லவா? யாரு சொல்லட்டுமா? சரோஜினி நாயுடு அவர்கள். சரோஜினி நாயுடு அவர்கள். இந்தியாவின் நைட்டிங்கேல், இந்தியாவின், நான் படித்தேன் எப்பயோ நைட்டிங்கேலை பற்றி. இந்தியாவின் நைட்டிங்கேல் எனப்பட்டவர் யார்? இந்தியாவின் நைட்டிங்கேல் எனப்பட்டவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். யாரு? இதுவும் சரோஜினி நாயுடு தான். சரோஜினி நாயுடு. ஆமா.
நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? யார் யார் சொல்லுங்க. சொல்லவா? சொல்லட்டுமா? ரவீந்திரநாத் தியாகூர். ரவீந்திரநாத் தியாகூர். அடுத்தது பாருங்க, இந்தியாவின் மிக பெரிய மசூதி எது? இந்தியாவின் மிகப்பெரிய மசூதி எது? இந்தியாவின் மிகப்பெரிய மசூதி எது? சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய மசூதி எது? சொல்லவா? ஜும்மா மசூதி. ஜும்மா மசூதி. இந்தியாவின் அதிக எழுத்தறிவு பெற்ற முதல் இரு மாநிலங்கள் எவை? இந்தியாவின் முதல் எழுத்தறிவு பெற்ற இரு மாநிலங்கள் எவை? சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? கேரளா, மிசோரம். கேரளா, மிசோராம். கேரளா, மிசோராம். இந்தியாவின் முதல் மகளிர் காவல் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? இந்தியாவின் முதல் மாநி மகளிர் காவல் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? இந்தியாவின் முதல் மகளிர் காவல் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? கோழி கோட்டின். கோழி கோட்டின். இந்தியாவின் முதல் செய்தித்தாள் எது? இந்தியாவின் முதல் செய்தித்தாள் எது? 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 பெங்கால் கெஸ்ட். பெங்கால் கெஸ்ட். இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் துணை பிரதமர் யார்? யாரு? ஜெக ஜீவன் ராம். ஜெக ஜீவன் ராம். இந்தியாவின் தந்தி முறை தொடங்கப்பட்ட நாடு எது? இந்தியாவின் தந்தி முறை தொடங்கப்பட்ட நாடு எது? இந்தியாவின் தந்தி முறை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவின் தந்தி முறை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சொல்லுங்க பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவின் முதல் இராணுவ தலைவர் யார்? இந்தியாவின் இராணுவ தலைவர் யார்? இந்தியாவின் முதல் இராணுவ தலைவர் யார்? இந்தியாவின் முதல் இராணுவ தலைவர் யார்? இராணுவ தலைவர் யார்? சொல்லட்டுமா? General K M Cariappa. General K M Cariappa. General K M Cariappa.
இந்தியாவின் முதல் நாடாளுமன்றம் நடைபெற நாள் எது? இந்தியாவின் முதல் நாடாளுமன்றம் நடைபெற நாள் எது? இந்தியாவின் முதல் நாடாளுமன்றம் நடைபெற நாள் எது? சொல்லுங்க பார்க்கலாம். எது? மே பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மே பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவின் விமான பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு? இந்தியாவின் விமான பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆம் ஆண்டு. இந்தியாவின் முதல் இந்தியாவின் முதல் விண்கலம் எது? இந்தியாவின் முதல் விண்கலம் எது? இந்தியாவின் முதல் விண்கலம் எது? ஆரியப்பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஆரியப்பட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்தியாவின் முதல் ராக்கெட் எது? இந்தியாவின் முதல் ராக்கெட் எது? இந்தியாவின் முதல் ராக்கெட் எது? சொல்லவா? ரோகிணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரோகிணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? சொல்லவா? ராஜா ஹரிச்சந்திரா. ராஜா ஹரிச்சந்திரா. ராஜா ஹரிச்சந்திரா. இந்தியாவின் முதல் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம் என்னது? அலாம் ஆரா. அலாம் ஆரா. இந்தியாவின் முதல் ஆஸ்கர் விருது பெற்றவர் யார்? இந்தியாவின் முதல் ஆஸ்கர் விருது பெற்றவர் யார்? இந்தியாவின் முதல் ஆஸ்கர் விருது பெற்றவர் யார்? யார் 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 சொல்லுங்க. பானு ஆதித்யா. பானு ஆதித்யா. பானு ஆதித்யா. இந்தியாவின் முதல் செய்தித்தாள் எது? இந்தியாவின் முதல் செய்தித்தாள் எது? பெங்கால் கேசட். பெங்கால் கேசட் ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. இந்தியாவின் முதல் ரயில் ஓடிய வழித்தடம் எது? இந்தியாவின் முதல் ரயில் தடம் ஓடிய ரயில் எது? இந்தியாவின் முதல் ரயில் வழி ஓடிய வழித்தடம் எது? இந்தியாவில் முதல் ரயில் ஓடிய வழித்தடம் எது?
மும்பை தானே, ஏப்ரல் சிக்ஸ்டீன் நைன்டீன், அதாவது எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீ, ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீ. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? பச்சோந்திரி பாய், பச்சோந்திரி பாய். மீரா சாஹிப், அதாவது இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட்டின் முதல் பெண் நீதிபதி யார்ப்பா? யாரு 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 யாரு? மீரா சாஹிப் பாத்திமா பீவி. மீரா சாஹிப் பாத்திமா பீவி. இந்தியாவின் முதல் விமானி யார்? இந்தியாவின் முதல் விமானி யார்? K R D Tata, J R D Tata nine one nine பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமானம் நிறுவனம் எது? யாரு சொல்லுங்க? டாடா ஏர்லைன்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை யார்? இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை யார் சொல்லவா? இந்திரா, இந்திரா, இந்திரா. இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? துர்கா பானர்ஜி. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் வாட்டர் குடிச்சிட்டு வரேன். சொல்லுங்க, யாரு? யாரு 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 சொல்லுங்க. சொல்லவா? காலிங் பிரபு, கானிங் பிரபு. மதர்ஷா, அதாவது கானிங் பிரபு. இந்தியாவின் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? இந்தியாவின் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? மதர்ஷா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது.
இந்தியாவின் முதல் இளம்பெண் மேயர் யார்? இந்தியாவின் இளம்பெண் மேயர் யார்? இந்தியாவின் இளம்பெண் மேயர் யார்? பஞ்ச மாருதி அனுராதா, இருபத்தி ஆறு வயதில். இந்தியாவின் முதல் கப்பல் படை தளபதி யார்? இந்தியாவின் முதல் கப்பற்படை தளபதி யார்? வைஸ் அட்மிரல் கட்டா காட்டாரி. Vice admiral Katari. Everest சிகரத்தில் ஏறிய முதல் இந்தியர் யார்? எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்தியர் யார்? டென்சிங். டென் சிங். இந்தியாவின் விண்வெளி சென்ற முதல் பெண் யார்? சொல்லவா? கல்பனா சாவ்லா. கல்பனா சாவ்லா. இந்தியாவின் முதல் பெண் உலக அழகி பட்டம் பெற்றவர்? இந்தியாவின் உலக முதல் பெண் உலக அழகி பட்டம் பெற்றவர் ரீட்டா பரியா. விண்வெளி பயண விதிகளை ஆமா. இந்தியாவின் முதல் பெண் உலக அழகி பட்டம் பெற்றவர் யாரு? ரீட்டா பரியா. இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? துர்கா துர்கா பானர்ஜி. இந்திய இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? யாரு? முதல் பெண் விமானி யாரு? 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 கரெக்டா சொல்லுங்க. சொல்லவா? சொல்லிடவா? சொல்லட்டுமா? சொல்லட்டுமா வேணாவா? துர்கா பானர்ஜி. துர்கா பானர்ஜி. இத்துடன் இந்த உலக பொது அறிவு நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் மோகனா.